அன்பானவர்களே, இன்று நாம் வேதாகமத்தில் பலர் கவனிக்காத ஒரு அழகான உண்மையை பார்க்கப் போகிறோம். நோவாவின் கப்பல் கதையை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஒரு சிறிய விஷயம் பலர் கவனிக்கவில்லை. நோவா வெள்ளம் குறைந்ததா என்று அறிய புறாவை மூன்று முறை அனுப்பினார். முதல் முறை அது திரும்பி வந்துவிட்டது, இன்னும் நீர் இருந்தது என்று அர்த்தம். இரண்டாவது முறை அது ஒரு இலையை கொண்டு வந்தது, புதிய வாழ்க்கை ஆரம்பமாகிறது என்று அடையாளம். ஆனால் மூன்றாவது முறை மட்டும் அது திரும்பவே இல்லை. அதன் பொருள் என்ன தெரியுமா? அது ஒரு புதிய தொடக்கம் கிடைத்தது. மீட்பு, நம்பிக்கை, புதிய வாழ்க்கை, இதைத்தான் அது சுட்டி காட்டியது. அதனால்தான் இன்று புறா என்பது பரிசுத்த ஆவியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. கடைசியில் கடவுள் எப்போதும் நமக்கு ஒரு புதிய தொடக்கம் தருவார் என்பதே. ஆமேன். மீண்டும் வேதாகமத்தில் பல உண்மைகளை பார்க்கப் போகின்றோம். நன்றி.